கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடந்த டென்த்து பப்ளிக் எக்ஸாமோட ரிசல்ட்ஸை இப்போ தமிழக அரசாங்கம் முதல் முறையாக வெளியிட்டிருக்காங்க. இதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவை சேர்ந்த சில பிரபலங்களோட பசங்களோட டென்த் மார்க்கும் வெளியாகியிருக்கான். அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவுடைய ரொம்பவே பிரபலமான நடிகரான சூர்யா அவர்களோட மகளான வெண்ணிலா அவர்களோட டென்த் மார்க் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு செய்தி ஒன்று சமூக வலைதளங்கள் முழுக்க இப்போ ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல வெண்ணிலா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க்குகளை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, லாங்குவேஜ்ல நூறுக்கு தொண்ணூத்தி ரெண்டு மார்க்கும், இங்கிலீஷ்ல நூறுக்கு தொண்ணூத்தி ஏழு மார்க்கும், மேக்ஸ்ல நூறுக்கு தொண்ணூத்தி ஒரு மார்க்கும், சயின்ஸ்ல நூறுக்கு தொண்ணூத்தி ஆறு மார்க்கும், கடைசியா சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்ட்ல நூறுக்கு தொண்ணூத்தி எட்டு மார்க்குகளையும் எடுத்திருக்காங்களாம். ஸோ ஆக மொத்தமா வெண்ணிலா அவர்கள் ஐநூறுக்கு சுமார் நானூத்தி எழுபத்தி நாலு மார்க்குகளை எடுத்திருக்கதா அதுல சொல்லப்பட்டிருக்கு. இதனால இப்போ நடிகர் சூர்யா அவர்களுடைய மொத்த குடும்பமும் மிகப்பெரிய மகிழ்ச்சியில இருந்துட்டு வர்றதாவும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு செய்தியானது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. அதே சமயத்துல இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இப்போ நடிகர் சூரியுடைய ரசிகர்கள் எல்லாருமே வெண்ணிலா அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் சூர்யா அவர்கள் மகளோட டென்த் மார்க்கை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.